அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை வழியாக நம்ம வர இடத்துல ஒரு மெய்வழி சாலைங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம், ஊரில் இருக்கிறோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கப்ப எல்லாருக்கும் ஒரு சிந்தனை வந்திருக்கும், அண்ணன் ஏன் தலைப்பாகை அணிஞ்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லி. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். மெய்வழிச்சாலையிலிருந்து சாலை மோகன். அந்த மெய்வழிச்சாலை எங்கே அமைஞ்சிருக்குன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் அன்னவாசல்ங்கிற கிராம பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மெய்வெளி அப்படின்னா என்னன்னா, எத்தனையோ ஸ்தலங்கள் இருக்குது. அதில் மெய்யான ஒரு உண்மையான ஆன்மீகத்துக்குரிய ஒரு பூமி இது. உண்மையான பூமி, ஞான பூமி அப்படிங்கிறது தான் இந்த கிராமத்தோட ஒரு அதிசயம். இந்த மெய்வழிச்சாலையை உருவாக்குனவங்க, நிறுவனவங்க மெய்வழிச்சாலை சாலை ஆண்டவர்கள் அவர். இங்கே நடைமுறை பார்த்திங்கன்னா, இங்கே ஒரு 600 குடும்பம் இருக்காங்க. அவங்க எல்லாமே மண்ணால் செய்யப்பட்ட குடில் வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த மண் குடிசையில் தான் அவங்க இருப்பாங்க. 15க்கு 10ங்கிற விதத்தில் தான் ஒரு குடும்பத்திற்கு குடில் அமைச்சு இருப்பாங்க. இந்த குடில் அனைத்தையும் ஆன்மீகத்தை தேடி வந்தவங்க இது அனைத்தையுமே கொடுத்தவங்க வந்து தெய்வம்தான் அவங்களுக்கு இனாமாக கொடுத்தாங்க. இந்த மெய்வெளியை நிறுவனவங்க சாலை ஆண்டவர்கள். அவங்க வந்து 1942 இந்த மெய்வெளியை நிறுவனாங்க. அதுபோல் மண்ணாலான வீடுகள் மட்டும்தான். குடிசை இப்போ வரைக்கும் இந்த கிராமத்தில் வந்து பவர் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. இப்போதைக்கு இப்போ காலத்துக்கு ஏற்ப மொபைல் சார்ஜ் போடுறதுக்கு சின்ன சின்ன விளக்குகளுக்கு சோலார் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தை சுற்றி பவர் கிடையாது, பவர் இது வரைக்கும் கிடையாது. இங்கே உள்ள நடைமுறை, ஆண்கள் எல்லாருமே தலப்பாக அணிஞ்சிருப்பாங்க. இங்கே எங்களுக்குரிய பொன்னரங்க தேவாலயம் அப்படிங்கிற கோயிலும் இங்கே இருக்குது. அந்த கோயிலை தான் வழிபாட்டு முறைகள்லாம் நடக்கும். அதே போல் இந்த கிராமத்தில் போதை வஸ்துக்களுக்கு இடம் கிடையாது, சுற்றி தடை. அதே மாதிரி இங்கே நம்ம போகிற கழிவுகளும் கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருக்கும். ஏன் அதை அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த கிராமமே ஒரு சுத்தமான ஒரு ஞான பூமிங்கிறதுனால அதை தள்ளி தான் வச்சுருப்பாங்க.
அதே போல் 69 ஜாதிமார்கள் ஒன்றா இங்கே வாழ்கிறாங்க, இங்கே இருக்காங்க. ஒரே தெய்வத்தை நம்ம வணங்கி இங்கே இருக்காங்க. இங்கே இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் இது எதுவுமே கிடையாது. இங்கே அனைவருமே சமம்ங்கிற ஒரு கோட்பாடு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு எல்லை வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. உலகத்தில் இருக்கிற ஒரே எல்லை இது மட்டும்தான். இந்த மெய்வழிச்சாலை இங்கே மட்டும்தான் இருக்குது. அதே போல் தெய்வத்தை நேரில் பார்த்தவங்க அவங்க வெண்ணிற தலப்பா அணிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள ஜென்ரேஷன் எல்லாம் வெள்ளை தலப்பாக அணிஞ்சிருப்பாங்க ஆண்கள்.